அப்புறம் தான் அவனை ஒரு ஒரு லீடரா காட்டிக்கிறான் ஜெகனன்.
ஜெகனா. ம்
வந்ததுக்கு அப்புறம் தான் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான். தனி கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து எம்பியா இருக்காரு, கட்சி மூலமா எம்பியா இருக்காரு.
ம்
நம்ம நாட்டிலேயே அந்த எம்பி எலெக்ஷன்ஸ்ல ஹையஸ்ட் மெஜாரிட்டி அஞ்சு லட்சத்து முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் Record, that is record.
ரெக்கார்டு. அவங்க அம்மாவும் ஒரு புதிய ரெக்கார்டு கிரியேட் பண்ண,
அவங்க அவங்க அம்மாவும் புதிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ராஜசேகர ரெட்டி இறந்த தொகுதி புலிவேந்திரா தொகுதியில் வந்து அவங்க எம்எல்ஏ நின்று இருக்காங்க.
ம்
அவங்க கூட பெரிய ரெக்கார்டு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வின் பண்ணியிருந்தாங்க.
பெரிய ரெக்கார்டு இல்லை. ம்
ஸோ அதெல்லாம் சுலபமாக வரல. அவர் ஒரு பாத யாத்திரை பண்ணியிருந்தாங்க. ஒன்றரை வருஷம் வந்து பாத யாத்திரை பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஒன்றரை வருஷம் வந்து அவங்க வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வந்து யார் யார் இறந்தாங்களோ அவங்கள வீட்டுக்கு போய் அவங்கள அவங்கள போய் பார்த்து அவங்களை இது அவங்கள ஒரு ஆறுதல் பண்ணி அது இல்லாமல் அவங்களுக்கு.
ஆறுதல் பண்ணி.